அனைவருக்கும் வணக்கம். நாளை சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்று என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்தால் ஆண்டு முழுவதும் கிரிவலம் செய்த பலனும் பேரும் கிடைக்கும் என்கிறது தல வரலாறு. சித்ரா பௌர்ணமி நாளில் மிகச்சிறந்த விசேஷ விழா கள்ளழகர் வா வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவம். இதே நாளில் தமிழ்நாடு கேரளா எல்லைப்பகுதியில் தேனி அடுத்துள்ள மங்கள தேவி கோயிலில் இந்த ஒரு நாளில் மட்டுமே வழிபாடு செய்யப்படுகின்றது. கண்ணகியின் பெருமைகளை வியந்து நடத்தப்படும் இந்த விழாவில் கலந்து கொண்டால் மங்கள நிகழ்வு நிகழ்வுகள் தடையின்றி நடைபெறும் என்பது நம்பிக்கை. சித்திரையில் பிறந்தவர்கள் சித்ரா பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனுக்கு விரதமிருந்து வழிபடுவார்கள். சித்ரா பௌர்ணமி நாளில் அம்பிகை வழிபாடு செய்தால் திருமண வரம், மழலை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி பூஜை எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்று சங்கரநாராயணர் வச்சு ஃபோட்டோ வைக்கணும். வச்சு அதில் ஒரு கலசம் வைக்கணும். கலசம் வச்சு சித்திரகுப்தர் ஃபோட்டோவும் வைக்கணும். அதில் வந்து கலசத்தில் சித்திரகுப்தரை சங்கர் சங்கரநாராயணர் ஆவாகனம் ஆகும்படி பூஜை செய்யணும். ஆவாகனப்படுத்திட்டு அவங்களுக்கு வந்து சித்திரான்னங்கள் வச்சு படைக்கணும். வெத்தலை பாக்கு பூ பழம் வாழைப்பழம் வச்சு சித்திரான்னங்கள் வச்சு பால் பாயாசம் வச்சு பூஜை பண்ணணும். சித்திரகுப்தருக்கு பக்கத்தில் காலடியில் வந்து ஒரு பென்சிலும் நோட் புக்கும் வைக்கணும். நோட் புக்கை வச்சு இதில் சித்திரகுப்தருக்கு வேண்டி வ ஒரு வரம் கேட்கணும். சித்திரகுப்தா, என் பாவ கணக்கை குறைத்து புண்ணிய கணக்கை அதிகமாக்கு என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய பாவ கணக்கு புண்ணிய கணக்குகள் எழுதுவர் சித்திரகுப்தன் தான். அவனுக்கு நாளை சித்ரா பௌர்ணமி அன்று தான் சிறந்த வழிபாடு நடத்தப்படுகின்றது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா உண்ணாமலை அம்மன் கோயிலுக்கு வெளியே வரும்போது நவகிரக சன்னதிக்கு பக்கத்துலேயே சித்திரகுப்தர் சிலை இருக்குது. போனால் கண்டிப்பாக சித்திரகுப்தரை வணங்கிட்டு வாங்க. நாளைக்கு விசேஷமாக பூஜை நடக்குங்க. இப்படி தான் சித்ரா பௌர்ணமி விழாவை கொண்டாடணும். கண்டிப்பாக வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்தால் ரொம்ப ஒரு வருஷம் கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் வாருங்கள். இறைவன் அருளை பெறுங்கள், ஈசன் அருளையும் பெறுங்கள், சித்திரகுப்தன் அருளையும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.